ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனசு எப்பவுமே சஞ்சலமாகவே இருக்கும். எப்பவுமே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையே இருப்பாங்க. அவங்களுக்கு தெளிவாக எதையுமே வந்து சிந்திக்க முடியாது. இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, நமக்கு இது நடந்துருமா, அது நடந்துருமா, இப்படி பயந்துட்டே இருப்பாங்க. இதுக்கான காரணம் அவங்க வளரக்கூடிய சூழ்நிலை, அவங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள், அவங்க மனசில் பதிய வைக்கக்கூடிய விஷயங்கள், இப்படி பல காரணங்கள் இருந்தாலும் கூட நம்மளுடைய மனசை தெளிவாக வச்சுக்கிறதுக்கும் எந்த ஒரு முடிவையும் தெளிவாக எடுக்கிறதுக்கும் நமக்கு மனசு வந்து தெளிவாக இருக்கணும். அதுக்கு நிறைய பேர் வந்து மெடிடேஷன் பண்ணுங்க, அதே மாதிரி வந்து யோகா பண்ணுங்க, இது மாதிரி நிறைய மெத்தட் சொல்லுவாங்க. அது எல்லாமே பலன் அளிக்கும். கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறை வந்து நீங்கள் ஒரு முறை செஞ்சாலே போதும், உங்களுக்கு மன தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தெளிந்த ஞானம் கிடைக்கும். இது இப்படி தான் செய்யணும், இதை செய்யக்கூடாது, இந்த செயல் செஞ்சால் இது நடக்கும் அப்படின்றதெல்லாம் முன்கூட்டியே உங்களுக்கு தெரிய வரும். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்றதை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. கலியுக கடவுள் அப்படின்னு அழைக்கப்படுற நம்மளுடைய முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இடம் பழனி. இந்த பழனி கோயிலுக்கு போயிட்டு ஒரு நைட்டு தங்கி உங்கள் பேருக்கு மறுநாள் காலையில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த பரிகாரம் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் வேலை செய்யும். வருஷம் வருஷம் போங்க. இதை நீங்கள் செய்யும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்கள் மனசு தெளிவாக இருக்கும். நீங்கள் வந்து படிக்கிறீங்களா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஏதாவது போட்டித் தேர்வில் நீங்கள் வந்து கலந்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. இந்த மாதிரி எல்லா துறைகளையும் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கும் உங்கள் மனசும் ஞானமும் தெளிவாக இருக்கிறதுக்கு மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அட்வைஸில் அவங்க ஜெயிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இதை அனைவரும் பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வச்சு மந்திர உரு ஏற்றப்பட்ட ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சர்வலோக வசிய தாயத்து வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். இது கூடவே சேர்த்து இருபத்தோரு நாளில் நீங்கள் நினைக்கிற காரியம் நிறைவேற பிடிஎஃப் புத்தகம் இலவசமாக வழங்க போகிறோம். இந்த தாயத்து வாங்குறதுனால உங்களுக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், தொழில் வசியம் உண்டாகும், ஜனவசியம் உண்டாகும், குடும்ப ஒற்றுமை, சொத்து பிரச்சனை, செய்வினை ஏவல் பில்லி சூன்யம் உங்களை அண்டாது. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை சீக்கிரமாகவே சரியாயிடும். நீங்கள் வெப்சைட்டில் போயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ண தெரியாதவங்க எங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க.